கனியும் அவள் அக்காவும் மூன்று பேருமாக அப்படியே வீட்டுக்கு மெதுவாக நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். மிகவும் அமைதியாக நடந்து வந்து கொண்டிருந்த போது அவளது அக்காதான் பேச்சை ஆரம்பித்தாள். சின்ன பையன்ல பார்த்தது, ஆளு நெடுநெடுன்னு இவ்வளோ வேகமாக வளர்ந்துட்டான், நல்லா அழகாகவும் இருக்கான் பையன் என்று அவளின் அக்கா கூறினாள். அதற்கு கனியோ, அப்போ நீயே அவனை கட்டிக்கோயங்கா என்று விளையாட்டாக சொன்னாள். திரும்ப அவளது அக்காவோ, அதுக்கென்னடி கட்டிக்கிட்டா என்ன, அத்தை மகன் தானே, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் என்னென்னா என்னை விட 2 வயசு இளையவன், ஆனால் உனக்குன்னா அவன் கரெக்டாக இருப்பான் என்று அக்கா சொல்ல, அதற்கு கனியோ படாரன்னு மறுத்து, அப்பப்பா எனக்கெல்லாம் அவன் வேண்டாம்ப்பா, அவன் பார்க்குற பார்வையே சரியில்லை, காஞ்சி போன காளமாடு பச்சை புல்லை பார்த்த மாதிரி அப்படியே முறைச்சி முறைச்சி பார்க்கான், அதனால் அவனோட பார்வையே சரியில்லை. என்னடி அப்படி சொல்ற, ஆளை பார்த்தா ரொம்ப அமைதியாக இருக்கான், அவனை போய் இப்படி சொல்தே என்று அக்கா அவனுக்கு வக்காலத்து வாங்கினாள். அக்கா, அமைதியாக இருக்கிறவங்கள தான் இந்த காலத்தில் நம்ப முடியாது, வள வள லொட லொடன்னு பேசுகிறவங்கள கூட நம்பிடலாம், ஆனால் அமைதியாக இருக்கிறவங்களை நம்பவே கூடாது. அலையடிக்கிற அலைகடல் கூட ஆளை கொண்டாந்து கரையில் போட்டுரும், ஆனால் அமைதியாக இருக்கிற ஆழ்கடல் வந்து ஆளையே மூழ்க வச்சிரும். அதனால் எப்போவுமே அமைதியாக இருக்கவங்கள நம்பக்கூடாது என்று இவள் சொல்லவும் அப்படி நிசப்தமானது. மூவரும் மீண்டும் அமைதியாக மெதுவாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்போது கனியின் மனதிலே ஒரு பாட்டு தோன்றியது. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு, தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு சொல்லு, உள்ளம் கவர் கள்வனா குறும்புகளின் மன்னனா மன்மதனின் தோழனா ஸ்ரீராமனா அவன் முகவரி சொல்லடி மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு. கண்கள் மட்டும் பேசுமா கைகள் கூட பேசுமா உன் காதல் கதை என்னம்மா, உன்னை பார்த்த மாமனின் கைகள் என்ன செய்வதோ மறக்காமல் அதை சொல்லம்மா, பக்கம் வந்தானா முத்தம் தந்தானா கையை அழைத்தானா கட்டி பிடித்தானா, பார்க்கும் போது உடல் வண்ணம் மாறும் அழகே சரிதான் இது காதலின் அறிகுறிதான், தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு சொல்லு. காதல் பேசும் பூங்கிளி உந்த நாளை நீயும் சொல்லடி, நீ மட்டும் நழுவாதடி, அவன் முகம் பார்த்தால் பகல் பூ பூக்கும், அவன் நிறம் பார்த்தால் நெஞ்சில் பூ பூக்கும், உந்தன் கண்ணிரண்டில் மின்னும் வெட்கம் பார்த்து அறிவேன், சொல் உன் காதலன் யாரம்மா மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு சொல்லு உள்ளம் கவர் கள்வனா குறும்புகளில் மன்னனா மன்மதனின் தோழனா ராமனா யாரடி சொல்லடி மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு. மூவரும் அமைதியாக வீட்டிற்கு சென்றார்கள். கனி அவளது அக்காவை பார்த்து அப்படி மெதுவாக பார்த்து கொண்டே இருந்தாள். அவளது அக்காவோ இவளிடம், கனி இந்த துணியெல்லாம் மச்சில போய் கொண்டு காய போட்டுட்டு வா என்று கட்டளையிட்டாள். ஆஹா, நான்லாம் போக முடியாது, நீ வேணா கொண்டு போடு என்று செல்லமாக கனி சொன்னாள். ஆஹா, அதெல்லாம் முடியாது, நீ தான் போடணும்னு அதட்டின உடனே மறு பேச்சது பேசாமல் துணியை எடுத்து காய போடுவதற்காக மச்சிக்கு சென்றாள் கனி. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.